நேற்று வந்து வணிகர் சங்க மாநாட்டில் நீங்களும் seeman அவர்களும் நெருக்கமாக இருந்ததை தொடர்ந்து seeman அவர்களிடத்துல நெருக்கம் காட்ட வேண்டிய அவசியம் என்ன?
யாருனா என் காட்டு தப்பா?
ரொம்ப நெருக்கமாக இருக்கிறத பார்த்தா இது வேற ஒரு
என்னை பொறுத்தவரையும் தமிழ்நாட்டில் இப்போ ஒரு சிறந்த அரசியல் தலைவராக என்னுடைய பார்வைக்கு தெரிகிறாரு. அதை என் சமூக மக்களுக்கு நான் கொண்டு போகணும்னு நான் நினைக்கிறேன். வேற இல்லை, என் பார்வைக்கு தெரிகிறாரு நல்ல நபராக.
அந்த இடத்துலயே எல்லாரையும் விட்டுட்டு உங்ககிட்ட ரொம்ப நெருக்கமா அவர் பழகுறதெல்லாம் பாக்குறப்போ இது வேற ஒரு மூவா இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் தோணுது. ஏன்னா அண்ணன் அண்ணன்னு சொல்லிட்டு ரொம்ப நெருக்கமா பழகுறாரு seeman அவர்கள்.
இல்லை, அவரும் என்னை அண்ணன் தான் கூப்பிடுவார், நானும் அவர் அண்ணன் தான் கூப்பிடுவேன். ஒரு 4 மணி நேரம் அவர்கிட்ட தனியாக உட்காந்து பேசி, அவர்கிட்ட பல கேள்வி நான் கேட்டு அவர் சொல்லி, அதில் எனக்கு வந்து மற்ற சமூக அமைப்புகளுக்கு என்னன்னு சொன்னால், seeman கூட வேற எதுனா ஒரு தாடி வச்சு தொப்பி போட்டவன் எவன் உட்காந்தாலும் இவ்வளோ கவலைப்பட மாட்டானுங்க.
ம்.
நான் உட்காந்து நான் பேசுறது, நான் ஒரு மேடையில் கலந்துக்கிட்டு அவர் என் மேடையில் கலந்துக்கிட்டு தான் இப்போ என் சமூக தலைவர்களுக்கு ஒரு அச்சம், ஒரு கலக்கம். அதனால தான் இந்த முக்தாரெல்லாம் வச்சு நம்மளை இன்டர்வியூ ஒரு இது பண்ணதெல்லாம் அந்த டார்கெட் தான்.
ஆமா ஆமா.
வேற எத்தனை பேர் இருக்காங்கல்ல, பிஜேபியில் இருக்கானுயா, அவனை கூப்பிட்டு வச்சு பேசுகிறானுங்களா, பேசுறது இல்லைல்ல. அவனை எதனா விமர்சனம் பண்ணுறான், பண்ண மாட்டானுங்களே.
ம். ம்.
நான் seeman கூட மட்டும் போனால் மட்டும் உங்களுக்கு ஏன் நொட்டுது? இன்றைக்கி இருக்கிற அரசியல் கட்சி தலைவர்களை நம்முடைய சமூகத்தினுடைய உயிர் நாடி பிரச்சனைகளை, எங்களுடைய வேதனைகளை, எங்களுடைய அழுகுரலை வந்து நாங்கள் முன்னாடி வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நபராக seeman இருக்காப்புல.
ம்.
அப்படிங்கும்போது நான் சீமானை வந்து தோளில் சுமக்காமல் தட்டியே விட முடியும். என்னங்க சொல்கிறீங்க?
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய தலைவர் TADA RAHIM அவர்கள். அண்ணா வணக்கம்ண்ணா.
வாங்க, நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களாண்ணா? திமுக ஆட்சியினுடைய 5ஆம் ஆண்டு துவக்க நாள் இன்னைக்கு. இன்னைக்கு வந்து நடந்தே வந்து கலைஞருடைய சமாதியை பார்த்துட்டு பேருந்துல ஏறி போயிருக்காரு நம்முடைய முதல்வர். எப்படி பார்க்குறீங்க இந்த 5 ஆண்டு 4 ஆண்டு ஆட்சி எப்படி பார்க்குறீங்க?
நடந்தே வந்தேன்னா வேற எப்படி பறந்தா வர முடியும்? நடந்து தான் சார் வர முடியும்.
சரி.
நடந்தால் எல்லாரும் வர முடியும், பறந்து வர முடியாது.
ம்.
4 ஆண்டு ஆட்சி அப்படின்னு சொன்னீங்கன்னா, என்னை பொறுத்தவரையிலும் திமுகவுக்கு ஆதரவாக இருக்கணும்னு சொல்லுவான். சூப்பர், இது போல் ஒரு ஆட்சி உலகத்தை நான் பார்த்ததில்லைன்னு. என்னை பொறுத்தவரையிலும் அப்படி ஒன்றும் பிரமாதம் இல்லை.
ம்.
ஆனால் கொடுத்த வாக்குறுதி எல்லாம் நிறைவேற்றுனாங்கன்னா அப்படி எதுவும் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் 1000 ரூபா கொடுத்தது பெண்களுக்கு அப்படின்னு சொல்கிறது தான் ஒரு, ஏன்னா அது சில பெண்கள் அதை இது பண்ணுவாங்க.
ம்.
பட் அதையும் கூட நீங்கள் வந்து வெளிநாட்டிலேருந்து கடன் வாங்கி தான் கொடுத்துருக்கீங்க, அந்த காசு கொடுத்துட்டு இருக்கீங்க இது
ம்.
அப்படின்போது வேறு என்ன இது பண்ணாங்க, திமுக ஆட்சி வந்தது, மக்கள் இதில் வந்து ஒரு ரிலாக்ஸ் ஆனாங்க அப்படின்ற மாதிரி எதுவும் இல்லையே. ஏதாவது ஒரு விஷயம் சொன்னால் நல்லாயிருக்கும்.
ம். ம்.
வெறும் திமுக ஆதரவு ஊடகங்கள் அப்படி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துகிறாங்க. திமுக ஆட்சி வந்து ஏதோ இங்கே பாலாறும் தேனாரும் ஓடிட்டு இருக்க மாதிரி, விலைவாசி உச்சத்தில் இருந்ததெல்லாம் கீழே தரைக்கு விழுந்துட்ட மாதிரி ஒரு பிம்பத்தை கிளப்புது.
ம்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. கடந்த ஆட்சியில் எப்படி வந்து விலைவாசி இருந்ததோ அதே மாதிரி தான் விலைவாசியும் இருக்குது, எந்த மாற்றமும் இல்லை.
புரியுது. ம்.
புரியுதுங்களா?
புரியுது.
இன்னும் கேட்டிங்கன்னா மது போன்ற போதை வஸ்து புழக்கம் அதிகமானதுனால கொலை, கொள்ளை, கற்பழிப்பு எல்லாமே அதிகரிச்சிருக்கு இப்போ தமிழ்நாட்டில்.
ம்.
அந்த மது வந்து ஒழிக்கிறதுக்கு உண்டான வழிகளை திமுக அரசு எதுவுமே செய்கிற மாதிரி தெரியல.
புரியுது.
சொல்லிக்கிற இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவேன் அப்படின்றாரு. அவர் என்னைக்கு இரும்பு கரம் வரும்ன்றது தெரியாது.
புரியுது.
அப்போ தான் அவர் ஒடுக்குவார் பண்ணுறது. இப்போ சாதாரண கரமாக இருக்குது, அதனால ஒடுக்க முடியல அவரால்.
ம்.
அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நேற்று கூட வந்து புதுக்கோட்டையா அந்த சாதி கலவரம், அதுக்கு காரணம் வந்து மது தான்.
ம்.
மது ரெண்டு தரப்பும் மது குடிச்சிட்டு தான் கலாட்டா பண்ணியிருக்காங்க. கடைசியாக அந்த ரெண்டு சமூகத்துக்கு மத்தியில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இன்றைக்கி வந்து நிற்குது இல்லை.
ம்.
அப்போ அதுக்கு எது விதை, கரு எது? மது தான் இல்லைங்களா?
ம்.
இளைஞர்கள் மது பழக்கத்துக்கு அடிமையாகாதீங்கன்னு சொல்லி முதல்வர் பேசுவது முக்கியம் இல்லை. அந்த மதுக்கடைகளை ஒழிக்கணுன்றதுக்கு உண்டான முன்முயற்சிகளை திமுக என்ன எடுத்திருக்கு? அந்த மது மட்டும் இல்லாமல் போதை வஸ்துகள், பவுடரு, மாத்திரை என்னென்னவோ இருக்குது. எல்லாமே அங்கங்கே கனஞ்சோரமாக விற்பனை ஆகிட்டு தானே இருக்குது.
ம்.
ஒரு பகுதி இருக்குது, அந்த பகுதியில் ஒரு 4-5 இளைஞர்கள் உங்களை மாதிரி ஒன்று திரண்டு சேர்ந்து நம்ம ஏரியாவில் வந்து இந்த போதை அவன் விற்கிறானோ அவனை விடக்கூடாது, போதை யார் அடிக்கிறானோ அவனை கூப்பிட்டு வச்சு திருத்தணும்னு சொல்லி 10-20 பேர் ஒன்று சேர்ந்து இந்த வேலையை நீங்கள் செஞ்சீங்கன்னா காவல்துறை என்ன பண்ணுறான்? ஒரு தடவை பார்க்குறான், ரெண்டு தடவை பார்க்குறான், மூணு தடவை என்ன பண்ணுறான்? என்ன தம்பி உன்னை பற்றி டிசி அன்றைக்கி கேட்டார். என்ன சொல்கிறான்? உன்னை பற்றி டிசி கேட்டார். ஐயோ நான் என்ன, நான் கஞ்சா விற்கிறேன்னா, பவுட்ரு விற்கிறேன்னா, மாத்திரை விற்கிறேன்னா, நான் எதுவும் விற்கலையே சார். நீ விற்கலை, ஆனால் உன்னை நீ ஒரு மாதிரியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போது விற்கிறவனெல்லாம் விட்டுடுறான். இந்த ஒழுக்கமாக அவன் ஒழுக்கமாக வாழ்கிறது மட்டும் இல்லாமல் அந்த பகுதியை ஒழுக்கமாக வைக்கணுன்னக்கூடிய இளைஞர்களை கூட காவல்துறை அழைத்து மிரட்ட வேண்டிய சூழல் தான் திமுக ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு.
புரியுது. நம்முடைய எதிரிகள் வந்து நம்ம மீது அவதூற தெளிப்பாங்க, நாம அமைதியா பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்குன்னு சொல்லிட்டு முதல்வர் பேசியிருக்காங்க.
அவதூறுன்னு சொன்னால் இப்போ நான் சொன்னதெல்லாம் அவதூறாது
இல்ல அப்படி சொல்றாரு. நம்முடைய எதிரிகள் நம்ம மேல பல அவதூறுகளை வந்து
இல்லை. நானும் எதிரியாகவே இருக்கட்டும், திமுக எதிராக பேசக்கூடிய நம்ம எதிரியாகவே இருக்கட்டும். நான் இப்போ அவதூறு சொல்கிறேன்னு சொல்கிறீங்களா, இது அவதூறா உண்மையை சொல்கிறோம்.
ம். ம்.
அவதூறு வேறு, உண்மை வேறு. அவதூறு எப்படின்னா அப்படி நடக்காத நடக்கிறதா சொல்கிறது தான் அவதூறு.
ம்.
சாதி கலவரம் எதுக்காக காரணம் நடந்தது? மது தான். கொலை நடக்குது எதுக்கு? மது தான் காரணம். இது இல்லைன்னு சொல்லி முதல்வரை மறுக்க முடியுமா?
ம்.
இல்ல 5 ஆண்டு 4 ஆண்டுகள்ல எதுவுமே நல்லதே நடக்கலன்றீங்களா நாட்டுல?
இல்லை, எனக்கு அப்படி தெரியலையே, உங்களுக்கு தெரிஞ்ச சொல்லுங்கள்.
ம்.
எனக்கு தெரியல. இந்த 4 ஆண்டுகளில் வந்து திமுக இந்த இது வந்து சாதனை பண்ணி, ஏங்க ஒரு பைக்கில் போக முடியலைங்க அவசரத்துக்கு, உடனே நிப்பாட்டுறான். ஹெல்மெட்டு சரி, ஹெல்மெட்டு இருக்குது, லைசன்ஸு சரி, லைசன்ஸும் இருக்குது, ஆர்சி புக்கு சரி, ஆர்சி புக்கும் இருக்குது, இன்சூரன்ஸ் இல்லை, அது இல்லை, ஏதாவது ஒரு குறைய. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் வந்து போக்குவரத்து காவலர்களுக்கு அன்றைக்கி ஒரு எஸ்ஐ கிட்டே கேட்குறேன், சார் ஏன் சார் இப்படி டார்ச்சர் பண்ணுறீங்க? வாகனம் வரல, பஸ்ஸு இல்லை, அது இல்லைன்னு சொல்லி நாங்கள் அவசர அவசரமாக யார் வண்டியை எடுத்துகிட்டு வரோம், இந்த நேரத்தில் இப்படி மடக்கி பண்ணுறீங்களேன்னா நாங்கள் என்ன போய் பண்ணுறது? நீங்கள் டென்ஷனாக இருந்தால் நாங்கள் என்ன பண்ண முடியும்? எங்களுக்கு மாதம் இவ்வளோ கேஸ் பிடிக்கணும்னு இருக்குது. எப்படி நாங்கள் மாதம் இவ்வளோ கேஸ் பிடிக்கணும்னு இருக்குது, டார்கெட் வச்சுக்கோங்க.
டார்கெட் வச்சிருக்காங்க.
அப்போது நீங்கள் வந்து இது ஒரு அரசு கழகம்ங்க அது சொல்லுங்கள். காரில் பெல்ட்டு, சீட் பெல்ட்டு போடணும், போடுறோம். லைசன்ஸ் வச்சுருக்கியா வச்சுருக்கோம். புக்கு இருக்கா இருக்குது. இன்சூரன்ஸ் இருக்கா இருக்குது. இப்போ நான் ஒரு பழைய வண்டி வச்சுருக்கேன் வச்சுக்கலாம், இதுக்கு இது இருக்கா, இந்த சர்டிஃபிகேட் இருக்கா, அந்த சர்டிஃபிகேட் இருக்கா, அது எப்படி இருக்கும் மனசு சொல்லுங்கள்.
எஃப்சி இருக்கா?
நான் என்னை போன்ற நபர்களே ஒரு நாளைக்கு 4 இடத்துல மடக்கிறானுங்க.
ம்.
அப்போது 500 ரூபா 1000 ரூபா ஃபைனுன்னா என்ன இங்கே போகிறது? அப்போ இந்த காசெல்லாம் வந்து தமிழக கல்லாவுக்கு தானே போகுது. நீங்கள் ஹெல்மெட்டுக்காக 500 ரூபா ஃபைன் போடுறீங்க, அந்த 500 ரூபாய் ஹெல்மெட்டை கொடு, வாங்கி கொடு.
ம்.
போக்குவரத்து காவல்துறை அடுத்த வாட்டி அவன் போடுவான்ல.
போடும்.
அவசரத்துக்கு எங்கன்னா பிடிச்சா கூட, அதுவும் என்னென்னா முன்னாடி எப்படின்னா குற்றம் நடந்தால் தான் குற்றவாளிகளை காவல்துறை கண்டுபிடிக்கும். இன்றைக்கி குற்றத்தை நடத்தி வச்சு காவல்துறை பிடிக்குது.
ஓ!
தெருக்குள்ளே சந்துக்குள்ளே ஒளிஞ்சு நிற்கிறான்.
ம். <laughs>
எவனோ தெருக்குள்ளே வரானுங்களே இந்த சின்ன பசங்க ஏதோ அப்படி ரெண்டை பிடிச்சிக்குது வண்டியை.
ம்.
அப்போது நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, குற்றம் செஞ்ச பிறகு குற்றவாளியை பிடிக்கிறது தப்பு இல்லை, குற்றமே நடக்காமல் குற்றவாளி ஆக்கிறது எவ்வளோ பெரிய தவறு. இதெல்லாம் வந்து யாருடைய ஆட்சியில் அதிகமாக நடந்துகிட்டு இருக்கு? நீங்கள் வேணால் பாருங்கள், பைக் எடுத்துகிட்டு கார் எடுத்துகிட்டு போங்க, சாதாரண போக முடியல.
ம்.
நான் வீட்டிலேருந்து புஷ்பாக்கத்துலேருந்து மவுண்ட் ரோடு போவோம், 4 இடத்துல போலீஸ் மடக்கும்.
ம்.
சில நேரங்கள் மண்டை காயுது, வண்டி ரோட்லேயே நிப்பாட்டி பெட்ரோல் ஊற்றி கொளுத்திட்டு போகணும்னு தோணும்.
ம். புரியுதுங்க.
அப்போ இது வந்து என்னை போன்ற நபர்களே இப்படியெல்லாம் பாதிப்புக்கு உள்ளாகிறாங்கன்னா பாமர மக்கள் எவ்வளோ பாதிப்புக்கு உள்ளாகிறாங்க?
ம்.
உங்களுக்கு என்ன சார் இதில் வந்து நான் அன்றைக்கி எப்படி தான் கார் எடுத்துகிட்டு போகிறேன், எல்லாமே இருக்குது. என்னென்னா சன் கண்ட்ரோல் ஃபிலிம் வந்து ஏதோ 30% போடணும், நீங்கள் எவ்வளோ 28 24 போட்டுருங்க சார். ஏன் நாங்கள் என்ன எங்கள் இது வச்சு கேஜ் வச்சு அளக்க முடியும்? கடையில் எடுத்துன்னு போடுறோம், அவன் போட்டுட்டு அவங்ககிட்ட சொல்லியே விட்டோம், அவன் போட்டு கொடுத்தான். இல்லை நாங்கள் சன் கண்ட்ரோல் ஃபிலிம் போடுவோம். அப்புறம் வேறு பேக்கில் வந்து பம்பர் இருக்குது, ஃப்ரண்ட்டில் பம்பர் வைக்கக்கூடாது. ஆனால் நம்ம வண்டியில் வைக்கக்கூடாதான். எல்லா அரசியல்வாதியும் பம்பர் வச்சு சுற்றுறான். நம்ம வண்டியை சென்ட்ரல் கண்ட்ரோல் ஃபிலிம் ஓட்டக்கூடாதான். நீதிபதி வண்டியெல்லாம் சன் கண்ட்ரோல் ஃபிலிம் வச்சு தான் ஓட்டுறான். முதல்வர் வண்டி உட்பட எம்எல்ஏ எம்பி வண்டி உட்பட எல்லாமே சன் கண்ட்ரோல் ஃபிலிமோட தான் வண்டி ஓடுது. அதெல்லாம் பிடிக்க மாட்டான், நம்மளை பிடிச்சி நோண்டிகிட்டு இருக்காங்க. இது ரொம்ப பாதிக்கப்படுறாங்க மக்கள். உண்மையிலேயே சொல்கிறேன் நான், இது எதார்த்தத்தை சொல்கிறேன், அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அதுவும் வந்து நின்னோடனே லைசன்ஸ் எடு, வா போ, அந்த உரிமை வார்த்தை இருக்க பணத்தாச்சும் கொடுத்துட்டு.
இது எல்லா ஆட்சியிலும் காவல்துறை இப்படி நடந்துக்கிறதுன்னு திமுக ஆட்சியில மட்டும் இப்படி நடந்துக்கிறது.
இல்லை, இது இந்த போக்குவரத்து காவல்துறை இந்த இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ திமுக ஆட்சி அதிகமாகிடுச்சு. நீங்கள் பாருங்கள், மூளை மூளைக்குங்க, சந்து சந்துக்குங்க. இவங்க போக்குவரத்து காவலர்கள் வந்து போக்குவரத்தை சரி பண்ணுறாங்களோ இல்லையா, ஒக்காமக்கா அதுவும் மாதம் கடைசியாக 15 நாளில் பார்க்கணும்.
ம்.
அந்த ஞாயிற்றுக்கிழமெல்லாம் ஓடி ஓடி பிடிக்கிறது வண்டிகளை. எவனோ ஒருத்தன் வந்து சிக்னலில் நிற்கலை, அவனை பிடிச்ச கேஸ் போட்டால் லாஜிக்காக ஏற்றுக்கிட்டு போகலாம். என்ன சொல்கிறீங்க?
ம். ம்.
லைசன்ஸ் இல்லாமல் ஓட்டினா அவனை பிடிச்ச கேஸ் போட லாஜிக்காக ஏற்றுக்கலாம். இதெல்லாம் வந்து நீங்கள் தொல்லைகளை சொல்கிறேன். திமுக ஆட்சியில் என்ன 4 வருஷம் அப்படின்னு கேட்குறீங்களா, இதேமாதிரி தொல்லைகளில் இதெல்லாம் ஓடுது வருது. மக்கள் கஷ்டம், அவன் எவ்வளோ கஷ்டப்படுறான் சொல்லுங்கள். அவசரம் 10 மணிக்கு ஆஃபீஸுக்கு போகணும், அவன் கிளம்பி போகும்போது வண்டி நிப்பாட்டுன்ற.
ம். ம்.
அவன் அங்கே 10 மணிக்கு போகணுன்னா அவன் ஓனர் ஆளும் ஓளும் வாங்குறானா இல்லையா?
ம்.
அரசு ஊழியரா
கரெக்டு தான்.
எவ்வளோ திட்டு வாங்குறான்.
ம்.
போகிற இடத்துல டிராஃபிக் இவ்வளோ இன்னைக்கு எதிர்கொள்கிறாங்க இளைஞர்கள், மக்கள் வந்து எதிர்கொண்டுட்டு இருக்காங்க. அப்போ இதை
இப்போ திமுக ஆட்சி வந்து டிரான்ஸ்போர்ட்ல வீக் ஆயிருக்குன்னு சொல்றீங்களா?
டிரான்ஸ்போர்ட் இல்லை, எல்லா துறையிலையுமே. இது ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். இன்னைக்கு எல்லா துறைகளிலுமே சரி.
எல்லா துறையிலுமே திமுக வந்து வீக்காக இருக்குன்னு.
சரி, பஸ்ஸில் போகலான்னு பஸ்ஸில் பார்த்தா ஃபுல்லு, தொங்கிட்டு போக முடியுமா இந்த வயசில்? நம்ம சொல்லுங்கள்,
ம். புரியுதுண்ணா.
சின்ன வயசா படிக்கட்டில் தொங்கிட்டு போய் இறங்கி போயிடலாம்டா அப்படின்றதுக்கு
ம். புரியுதுண்ணா. நேற்று வந்து வணிகர் சங்க மாநாட்டில் நீங்களும் seeman அவர்களும் நெருக்கமாக இருந்ததை தொடர்ந்து seeman அவர்கிட்டத்துல நெருக்கம் காட்ட வேண்டிய அவசியம் என்ன வந்தது?
யாருனா என் காட்டு தப்பா?
இல்லை, ரொம்ப நெருக்கமாக இருக்கிறத பார்த்தா இது வேற ஒரு.
என்னை பொறுத்தவரையிலும் தமிழ்நாட்டில் இப்போ ஒரு சிறந்த அரசியல் தலைவராக என்னுடைய பார்வைக்கு தெரிகிறாரு.
சரி.
அதை என் சமூக மக்களுக்கு நான் கொண்டு போகணும்னு நான் நினைக்கிறேன். வேறு இல்லை, என் பார்வைக்கு தெரிகிறாரு நல்ல நபராக, நான் என் சமூக மக்களுக்கும் அவரை கொண்டு போகணும்னு நினைக்கிறேன்.
ம்.
பட் அதில் வந்து திமுக அடிமைகள் நம்மளை அட்டாக் பண்ணுறாங்க, அது தெரியும் உங்களுக்கும் தெரியும், பார்த்துருப்பீங்க.
ம்.
இருந்தாலும் அதை கடந்து நான் ஒரு இலக்கோடு நான் செயல்பட்டு இருக்கேன். அவர் ஒரு இலக்கோடு செயல்படுறாரு. எனக்கும் வந்து என்னன்னு சொன்னீங்கன்னா, இன்றைக்கும் நாளைக்கு நம்முடைய கூட இருக்கவங்க எல்லாம் எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணுன்ற ஆசைலாம் எனக்கு இல்லை.
ம்.
ஒரு தொலைநோக்கு பார்வையோடு நம்முடைய சமூகத்துக்கு ஒரு பக்கம் ஒரு நல்ல ஒரு ஆதரவு சக்தியை உருவாக்கிட்டு நம்ம போயிடணும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த அடிப்படையில் நான் அவர் கூட பயணிக்கிறேன்.
ம்.
அன்றைக்கி வந்து அந்த வணிகர் சங்க மாநாட்டுக்கு எனக்கு கூப்பிட்டுருந்தாங்க, அண்ணனையும் கூப்பிட்டுருந்தாங்க. எப்போவுமே நாங்கள் பொது நிகழ்ச்சியில் கலந்துட்டு ஜாலியாக உட்காந்து பேசிட்டு இருப்போம், அப்படி தான்.
ம்.
மற்றபடி நாங்கள் இணைஞ்சின்றதெல்லாம் இல்லை. இப்போது அவருடைய செயல்பாடுகள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எது இருந்தாலும் ஓப்பனாக பேசுகிறாப்புல.
புரியுது. ம்.
புரியுது. அந்த இடத்துலயே எல்லாரையும் விட்டுட்டு உங்ககிட்ட ரொம்ப நெருக்கமா அவர் பழகுறதெல்லாம் பார்க்குறப்போ, இது வேற ஒரு மூவா இருக்கோ அப்படின்ற மாதிரிலாம் தோணுதுங்களா? அண்ணன் அண்ணன்னு சொல்லிட்டு ரொம்ப நெருக்கமா பழகுறாரு seeman அவர்கள் உங்களோட.
இல்லை, அவரும் என்னை அண்ணன் தான் கூப்பிடுவார், நானும் அவர் அண்ணன் தான் கூப்பிடுவேன். நெருக்கம் அதான் நான் சொல்கிறேனே, அவர் வந்து நான் ஒரு 4 மணி நேரம் அவர்கிட்ட தனியாக உட்காந்து பேசி, அவர்கிட்ட பல கேள்வி நான் கேட்டு அவர் சொல்லி, அதில் எனக்கு வந்து ஒரு நான் திருப்தி கொண்டேன். எத்தனையோ ஆண்டுகள் திராவிடம் ஆண்டுச்சு, 50 ஆண்டுகளுக்கு பிறகு தமிழ் தேசியன்றதை கொஞ்ச நாள் ஆள விடுவோமே, இந்த மக்களை அப்படி திருப்புவோமே அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது.
ம். புரியுது. நீங்க அந்த படத்தை எடுத்து
திராவிட சமூகத்தால் வந்து எந்த ஒரு மயிரும் சாதிக்கலை. சரி, இவர் ஆள்றேன்றாரு, ஆளட்டுமே, வாய்ப்பு கொடுப்போமே, என்ன தவறு இதில்?
ம். ம். புரியுதுங்க. அந்த படத்தை நீங்க சமூக வலைதளங்களில் போடுறப்போ உங்களுக்கு வர கமெண்ட்ஸ் எல்லாம் நீங்க பாக்குறீங்கல்ல, ஒரு பிஜேபி பிடி மாலோட இவர் இருக்காரு, ஒரு ஆர்எஸ்எஸ் புரோக்கரோட இவர் இருக்காரு.
நான் அதெல்லாம் கவலைப்படுறது இல்லைம்மா. நான் எப்பவுமே பாருங்கள், நான் பாபாவை கூட இருந்து மாணவனாக இருந்தேன், புரியுதுங்களா?
ம். ம்.
அவர் கூட இருந்து பயணிச்சவன், அவர் கூட வழக்குகள் வாங்கினவன். வேறு எவனாலையும் சொல்ல முடியாது. இது போல் வழக்குகள் வாங்கினவன் யாருமே இல்லை, நான் தான் வழக்குகள் வாங்கி அவர் கூட பயணித்தவன்.
ம். ம்.
நான் அவருடைய சித்தாந்தத்தை அடிப்படையில் தான் நான் என்னுடைய அரசியலை கொண்டு போகிறேன். என் கூட இருக்கிற இளைஞர்களும் அப்படி தான் கொண்டு போயிட்டு இருக்கேன் நான்.
ம். இல்லை, உங்களோட இருக்கிற இளைஞர்கள் நீங்க சீமானோடு இருக்கிறத விரும்புறாங்களா?
விரும்பம் நான் எப்படி இது பண்ண முடியும்? அதுதானே மற்ற சமூக அமைப்புகளுக்கு என்னன்னு சொன்னால், seeman கூட வேறு எதுனா ஒரு தாடி வச்சு தொப்பி போட்டவன் எவன் உட்காந்தாலும் இவ்வளோ கவலைப்பட மாட்டானுங்க.
ம்.
நான் உட்காந்து நான் பேசுறது, நான் ஒரு மேடையில் கலந்துக்கிறது, அவர் என் மேடையில் கலந்துக்கிறது தான் இப்போ என் சமூக தலைவர்களுக்கு ஒரு அச்சம், ஒரு கலக்கம், வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா இளைஞர் பட்டாளம் என்பது முழுக்க முழுக்க இந்திய தேசிய கட்சி பக்கத்தில் தான் இருக்குது.
ம்.
அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், நீங்களும் பார்த்துருப்பீங்க சோசியல் மீடியாவில்.
ம். ம்.
அது மிகப்பெரிய அளவுக்கு இருக்குது.
ம்.
அப்படி இருக்கும்போது அது வந்து என்னடா இப்போது தேவையில்லாமல் அது வந்து திமுக ஓட்டு தானே மாறும், இவன் இப்படி ஒன்று எடுக்க, அதனால தான் இந்த முக்தாரெல்லாம் வச்சு நம்மளை இன்டர்வியூ ஒரு இது பண்ணதெல்லாம் அந்த டார்கெட் தான்.
ஆமாமா.
வேறு எத்தனை பேர் இருக்காங்கல்ல பிஜேபியில் இருக்கானையா, அவனை கூப்பிட்டு வச்சு பேசுகிறானுங்களா?
ம்.
பேசுறது இல்லைல்ல. அவனை எதனா விமர்சனம் பண்ணுறான், பண்ண மாட்டானுங்களே.
ம். ம்.
நான் seeman கூட மட்டும் போனால் மட்டும் உங்களுக்கு ஏன் நொட்டுது? எனக்கு அது don't care, நான் கவலைப்படுறது இல்லை. நீ என்னை திட்டுறதை பற்றி எனக்கு கவலை இல்லை. என்னுடைய இலக்கு, நான் என்னுடைய சிந்தனை கரெக்டாக இருக்குது.
ம்.
இன்றைக்கி இருக்கிற அரசியல் கட்சி தலைவர்களை நம்முடைய சமூகத்தினுடைய உயிர் நாடி பிரச்சனைகளை, எங்களுடைய வேதனைகளை, எங்களுடைய அழுகுரலை வந்து நாங்கள் வெளிப்படுத்த முன்னாடி வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நபராக seeman இருக்காப்புல.
ம்.
அப்படிங்கும்போது நான் சீமானை வந்து தோளில் சுமக்காமல் தட்டியே விட முடியும்? என்னங்க சொல்கிறீங்க?
ம். இஸ்லாமியர்கள் மக்கள் மத்தியில வந்து சீமானுக்கு வந்து ஒரு பெரிய அவப்பெயர் வந்து இருக்கு. அது வந்து உங்களால சரி பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அவ பேர் யாரும் இல்லை, திமுக அடிமைகள். காலங்காலமாக திமுகவுக்கே அடிமை சேவகம் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அவங்க தான் இந்த டார்கெட் பண்ணுறாங்க, seeman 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 seeman.
ம்.
மக்கள் சமூக மக்கள் மத்தியில் அப்படி இல்லை.
ம்.
சமூக மக்கள் மத்தியில் சீமானுக்கு ஒரு நல்ல இமேஜ் இருக்குது.
ம். ம்.
இப்போ விஜய் கூட யாருன்னா முஸ்லீம் போனாவே பாருங்க பதறாங்க, வர்றாங்களா இல்லையா?
ஆமா.
அதை பெரிய ட்ரோல் பண்ணுறாங்களா இல்லையா?
ம்.
அப்போ என்னென்னா, இந்த இஸ்லாமிய சமூகம் முழுக்க முழுக்க எங்களுக்கு அடிமைடா. அவங்க திமுக எங்களை எதிரியாக வச்சு இது பாஜக எங்களை எதிரியாக வச்சு பார்க்குறான், திமுக எங்களை அடிமையை வச்சு பார்த்துருக்கான்.
ம். ஓ!
நான் அடிமையாக இருக்க விரும்பலை. நான் அதை விட எதிரிக்கிட்ட சண்டை போடணுன்றது பாபாவோட சிந்தாந்தத்தோடு நான் seeman கூட இருக்கேன். இதில் என்ன இது?
புரியுதுண்ணா.
இதில் வர குத்துவாங்க தான், அந்த குத்துக்களை தாங்கிக்கிட்டு நிற்கணும், வேறு ஒன்றும் இல்லை.
ம். புரியுது.
இப்போ சீமான்கிட்ட வந்து காசு பணம் வாங்கிட்டா நம்ம செய்ய முடியும். அவரே வந்து எவ்வளோ கஷ்டப்படுறான்னு நமக்கு தெரியும்.
ம். ம். புரியுது. இல்ல அதையும் விமர்சனமா வைக்கிறாங்கல்ல.
இல்லை இல்லை நான் என்ன சொல்கிறேன், இல்லை பல கோடி, அவர் பல கோடி இருக்கா அவர்கிட்ட.
பல கோடி வாங்கிட்டாரு. வாங்கி
அவர் எந்த ஆண்டு தமிழ்நாட்டை ஆண்டு இருக்காரு?
ம்.
திமுக கிட்ட வாங்கிட்டாங்கன்னா லாஜிக்காக ஏற்றுக்கலாம், அதிமுக கிட்ட வாங்கிட்டான்னா கூட சொல்லுங்கள், பிஜேபி கிட்ட வாங்கிட்டான்னு சொல்லுங்கள். seeman கிட்ட என்ன இருக்குன்றனா, அவர் கூட இருக்கிற இளைஞர்கள் எப்படி என் கூட இருக்கிற இளைஞர்கள் என்னை வந்து எல்லா வகையிலையும் வந்து ஒத்துழைப்பாக இருக்காங்க, அதேமாரி ஒத்துழைப்பாக இருக்காங்க.
ம்.
இன்றைக்கி தமிழக அரசியலில் ஒரு 3ஆம் இடத்துல இருக்கார். முதல் இடத்துக்கு, 2வது இடத்துக்கு, முதல் இடத்துக்கு வரத்துக்கு மிக விரைவில் வருவாப்புல.
ம்.
அது போன்ற நபர்களுக்கு நம்ம பக்கபலமாக இல்லாமல், அவரும் நீங்கள் சொல்கிற மாதிரி அவரும் பாஜக, நானும் பாஜக பாஜகன்னு சொன்னால் என்னை நீங்கள் தியாகின்னு சொன்னால், நீ மயிறு தியாகின்னு சொல்லாத, என்னை பொறுக்கின்னே சொல்லு, நான் உண்மை பக்கம் நிற்கிறேன்டான்ட்டு போயிட்டே இருப்பேன்.